ஹாய், இன்றைக்கி அடுத்த பார்ட் பார்க்க போகிறோம். ElevenLabs எப்படி யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறமேல CapCut Pro வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இது ரெண்டுமே நான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக CapCut வந்து ஃப்ரீ தான், பட் ஆனால் சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதனால் ப்ரோ வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மந்த்லி கொஞ்சம் மினிமம் சார்ஜ் வரும். நீங்கள் ப்ரொஃபஷனலாக ட்ரை பண்ணுறீங்கன்னா நீங்கள் ப்ரோ கட் வ ப்ரோ வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். நிறைய மினி வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு, வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு ப்ரோகட் ப்ரோ வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அதனால் நான் வந்து CapCut Proவும் ElevenLabs பற்றியும் சொல்லித்தரேன். ElevenLabs வந்து நான் ஃப்ரீயாக தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபைவ் தௌசண்ட் கிரெடிட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ என்கிட்ட கொஞ்சம் கிரெடிட்ஸ் தான் இருக்குது, அதை வச்சு நான் உங்ககிட்ட சொல்லித்தரேன். இது கிரெடிட்ஸ் முடிஞ்சிச்சுன்னா கூட அடுத்த மாதம் ரெனியூ ஆகும்னு நினைக்கிறேன். மந்த்லி மந்த்லி கிரெடிட்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ElevenLabs and CapCut Pro பற்றி இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கூகுளில் போய்ட்டு ElevenLabsன்னு டைப் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ElevenLabs app வந்து ஓப்பன் ஆகும். ரைட் சைட் கார்னரில் லாகின் பண்ணிக்கோங்க. உங்கள் கூகுள் அக்கௌண்ட் கொடுத்து கூட லாகின் பண்ணிக்கலாம். என்னோடய கிரெடிட்ஸ் பார்த்திங்கன்னா குறைஞ்சிருச்சு. நீங்கள் புதுசாக லாகின் பண்ணிங்கன்னா உங்கள் கிரெடிட்ஸ் பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட் ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இதை வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எப்படி வந்து வீடியோஸ் மேக் பண்ணுறது, வாய்ஸ் ஓவர் எப்படி கொடுக்கறதுங்கிறத ஃப்ரீயாகவே நீங்கள் பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஹோம் பட்டன் இருக்கும், இல்லை வாய்ஸ் பட்டன் இருக்கும். ஹோமில் பார்த்தீங்கன்னா instant speech, audio book, image to video அது எல்லாமே இருக்கும். நமக்கு வந்து தேவையானது வந்து வாய்ஸு, டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சு கீழே இருக்குது பாருங்கள். அந்த ரெண்டும் தான் நம்ம இம்பார்ட்டன்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வாய்ஸ் செக்ஷனில் போய்ட்டு உங்களோட லாங்குவேஜ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் போய் தமிழ் லாங்குவேஜில் கொடுத்தீங்கன்னா ப்ரோவில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் இருக்கிற மாதிரி காட்டும். ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் கேரக்டர் செக்ஷனில் போய் ஏதோ ஒரு கேரக்டர் கிளிக் பண்ணாலும் கூட தமிழ் வந்து டைம் சாட்ஜிபிட்டியில் தமிழ் வேர்டிங்ஸ் வாங்கிட்டு வந்து பேஸ்ட் பண்ணால் இதில் ஒர்க் அவுட் ஆகுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? நான் வந்து என்ன பண்ணேன்னா கேரக்டர்ஸ் கொடுத்துட்டு நான் தேடி பார்த்தேன். எனக்கு வந்து ஃப்ரீ ஃப்ரீயாக வாய்ஸஸ் கிடைக்கவே இல்லை தமிழ் லாங்குவேஜ்னு போட்டிருக்கனால.
நீ நம்பினால் அது நடக்கும்.
ஆனால் இங்கிலீஷ் லாங்குவேஜ் பொதுவான லாங்குவேஜ் வச்சு போட்டோம்னா எனக்கு வந்து தமிழ் இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்தாலும் தமிழ் நல்லாவே தான் பேசுகிறாங்க. இது ஒரு ஏஐ இல்லையா, அதனால் கொடுக்குற அந்த வேர்டிங்ஸ் வச்சு நல்லாவே படித்து நல்லாவே நமக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுது. உண்மையிலே தாங்க நான் ட்ரை பண்ணேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா?
Adventuring is not a job for the faint-hearted. Lucky for you, I don't even have a heart.
இப்போ வந்து நான் ஒவ்வொரு சவுண்டாக வச்சு மே மேக் பண்ணி பார்க்குறேன்.
Keep going. Don't give up. You can do it. And if you can't do it now, don't worry, you will soon.
அதிலே பார்த்திங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அது ப்ளஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சில் வந்து இந்த சைடில் வந்து அந்த வாய்ஸ் போட்டிருக்கு இல்லையா, அந்த பாரில் வந்து ஆட் ஆகிடும். இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்சமான வாய்ஸை எடுத்துகிட்டு தமிழ் டைப்பிங் வேர்ட்ஸை நம்ம உருவாக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஸ்டோரி மேக் பண்ணிக்கிட்டேன். அந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி இமேஜன்ஸ்க்கு இமேஜஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். இமேஜஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி டைலாக்ஸ், க்யூட் க்யூட் டைலாக்ஸ் வந்து நான் வந்து சாட்ஜிபிட்ட கேட்டு தமிழ்லேயே தான் கேட்டேன். இங்கே பாரு, தமிழ்லேயே கொடுத்துருக்கு சாட்ஜிபிடி. ஸோ நீங்கள் அதுக்குமே மாதிரி நீங்கள் தமிழ்லேயே கொடுத்து தமிழ்லேயே வாங்கிக்கலாம். ப்ராம்ப்ட் மட்டும் இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றும் க்ரியேட் பண்ணிக்கலாம் தனித்தனியாக. நான் வந்து சாட்ஜிபிட்டை கொடுத்து ப்ராம்ப்ட் வந்து வாங்கிட்டேன். அந்த ப்ராம்ப்டை வந்து விஸ்கில் ஆப்பில் போயிட்டு இமேஜாக க்ரியேட் பண்ணேன். இமேஜாக க்ரியேட் பண்ணதுக்கப்புறமேல அங்கேருந்து க்ராக்கில் போயிட்டு க்ராக்கில் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணேன். அந்த வீடியோவை கன்வெர்ட் பண்ணதை எடுத்துகிட்டு போய் CapCutல கொடுத்து ஒரு சிக்ஸ் செகண்ட் வீடியோ கொடுக்குறாங்களா இல்லை டென் செகண்ட் வீடியோ கொடுக்குறாங்களா அது அப்படியே போட்டு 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 CapCutல வந்து எடிட் பண்ணால் ஒரு ஃபுல் லென்த் லாங் வீடியோ வந்து நீங்கள் உங்களால் மேக் பண்ணிக்க முடியுங்க. நான் வந்து ப்ராம்ப்ட் பாருங்க எப்படி கொடுக்குறேன்னு ஒவ்வொன்றுக்கும் நான் வந்து ப்ராம்ப்ட் வந்து பார்த்து பார்த்து வாங்கிப்பேன் நாங்கள் சாட்ஜிபிட்டியில். அப்போ தான் ப்ராம்ப்ட் வந்து தெளிவாக கொடுக்கும். எனக்கு வந்து டீட்டெயில்டாக கொடு, பாலிஷ்டாக கொடு, காப்பி கோடில் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கணும். இதுதான் கீவேர்டு, ஓகேவா? சாட்ஜிபிட்டி கேட்குற கீவேர்ட்ஸே இதுதான். எனக்கு வந்து டீட்டெயில்ஸாக கொடு ப்ராம்ப்டை, அல்லது பாலிஷ்டு பண்ணி கொடு, எல்லாம் சேர்த்து காப்பி கோடில் கொடுன்னு சொன்னிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் காப்பி பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறதுக்கு. இல்லை கிளிக் அண்ட் ட்ராக் பண்ணி தான் உங்களால் காப்பி பண்ண வேண்டியதாக இருக்கும். காப்பி கோடில் கொடுத்துருச்சுன்னா அந்த இடத்துல சைடில் இருக்குது பாருங்கள் காப்பி கோடு, அந்த சின்ன பாக்ஸ் மார்க் தெரியுதுல்ல, அந்த இடத்துல நீங்கள் காப்பி பண்ணி எங்கேனாலும் பேஸ்ட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாக ஆகும் வேலை. இப்போ ப்ராம்ப்டை எடுத்துகிட்டு வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்த ப்ராம்ப்ட் போட்டு கேரக்டர் ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணிக்கலாம் விஸ்கில், ஓகேங்களா? கேரக்டர் ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணி எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சீனரி பேக்ரவுண்டு அது டிசைன் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? என்னென்ன கேரக்டர் இருக்கோ அந்தந்த கேரக்டர் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு எந்தெந்த சீனில் எந்தெந்த கேரக்டர் போடணும்னு படித்து வச்சுக்கணும் முன்னாடியே, ஓகேவா? லாங் ஸ்டோரி பண்ணுறீங்கன்னா அப்படி, ஷார்ட் ஸ்டோரி பண்ணுறீங்கன்னா ரெண்டே ரெண்டு கேரக்டர் மட்டும்தானா நீங்கள் சிம்பிளாக சூஸ் பண்ணிக்கலாம். எது எது சீனுக்கு எந்தெந்த கேரக்டர் வரும், ரெண்டுமே எதில் வரும், ரெண்டுமே போட்டுக்கலாம். மினிமம் வந்து விஸ்கில் பார்த்திங்கன்னா ரெண்டு சப்ஜெக்ட் போட முடியும், ரெண்டு சீன்ஸ் போட முடியும்.
ரெண்டு சீன்ஸ் பேக்ரவுண்ட் வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் போட்டுக்கோங்க, வச்சுக்கலாம். சரிங்களா? வச்சு நீங்கள் வந்து சூப்பராக உருவாக்கிக்கலாம். இந்த வாய்ஸ் ஓவர் நான் கேட்டு வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, க்யூட்டாக வந்து கொடுத்துருக்கு பாருங்கள். சீன் பை சீன் எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுன்னு சொன்னோன்னே அவ்வளோதான். இந்த தமிழ்லேயே எழுதியிருந்த இந்த வாய்ஸ் ஓவரை எடுத்து காப்பி பண்ணி நம்ம எங்கே போகிறோம், லெவன் ஹவர்ஸ் லெவன் லேப்ஸில் போயிட்டு க்ரியேட் பண்ண போகிறோம். சரிங்களா?
நான் வீடியோஸ்லாம் வந்து க்ராக்கில் க்ரியேட் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு நான் கேப்கட்டில் கொடுத்து வரிசையாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வரணும், ஒன் பை ஒன்னாக. இல்லை ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஹோல் வீடியோவும் உள்ளே வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து வரிசையாக வரணுங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு எந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு வரும், எந்த வீடியோ வந்து செகண்ட் வரும்னு சொல்லிவிட்டு கேட் சாட் பீட் பார்த்து சீன் பை சீன் எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? எடுத்து வச்சுட்டு கீழே வந்து ட்ராக் பண்ணி இழுத்திங்கன்னா கீழே வந்துடும் எல்லா வீடியோவும். ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோவும் செலக்ட் ஆகிடும். செலக்ட் ஆனதுக்கப்புறமேலு அழகாக செலக்ட் பண்ணிவிட்டு
Hi, tortoise.
Track பண்ணி கீழே இழுத்து அந்த அந்த வரிசையாக ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா எல்லா வீடியோவும் அதில் வந்து விழுந்துடும். இப்போ ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ ரன் ஆகும். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் மொபைல் ஆப் வச்சு எடிட் பண்ணுற மாதிரியே தாங்க இது CapCut ரொம்ப ஈஸி. இப்போ வந்து ஆடியோ வாய்ஸ் ஓவர் வந்து கீழே ஆட் பண்ணணும்.
Deer, you're so fast.
சரிங்களா?
And you're so bouncy.
நான் லெவன் ஆப்ஸில் போயிட்டு voice over போய் இப்போ நான் மேக் பண்ண போகிறேன்.
And I'm
எப்படி நான் மேக் பண்ணுறேன்னு கொஞ்சம் பாருங்கள். வாங்க போகலாம் லெவன் ஆப்ஸில். சரியா? இதோட ஸ்பீடு, இதோட வந்து வால்யூமு அதெல்லாமே குறைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா க்ராக்கில் கொடுக்குற வால்யூம் வந்து அந்தளவுக்கு நமக்கு தேவையில்லை. குறைச்சி வச்சா மட்டும்தான் இந்த வாய்ஸ் ஓவரில் கொடுக்குற வாய்ஸ் வந்து நல்லா பளிர்னு கேட்கும். சரியா? அதனால தான் இந்த வாய்ஸை நான் குறைச்சிட்ருக்கேன், வால்யூமை நான் குறைச்சிட்ருக்கேன். சரியா? எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு குறைச்சி நீங்கள் வந்து வால்யூம் வச்சுக்கலாம். பேக்ரவுண்டில் சில வால்யூம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து லெவன் ஆப்ஸில் போயிட்டு நம்ம போய் வாய்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாமா? வாங்க லெவன் ஆப்ஸில் போய்க்கலாம்.
பச்சை பசுமையா ஒரு அமைதியான காடு.
போயிட்டு அதிகாலை நேரம் பச்சை பசுமையான ஒரு அமைதியான காடு, இது எப்படி வந்து க சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதிகாலை நேரம், பச்சை பசுமையா ஒரு அமைதியான காடு.
எந்த வாய்ஸ் பெஸ்ட்டுன்னு பாருங்கள். அந்த வாய்ஸை போட்டு போட்டு பாருங்கள். எந்த வாய்ஸ் பெஸ்ட்டாக இருக்கோ அந்த வாய்ஸை எடுத்துக்கோங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
அதிகாலை நேரம், பச்சை பசுமையா ஒரு அமைதியான காடு.
சரியா?
Adventuring is not a job for the
Hey there, I am Paula, and we are the Willow Band Explorers. No adventure is too adventurous for my.
My sweet and cute voice is perfect for. こんにちは、サメのです。私は物語に。
はじめまして。今、あなたの意識。
I almost didn't say anything, but then I figured.
Envie de faire parler, pleurer ou rire vos personnages. அதிகாலை நேரம், பச்சை பசுமையா ஒரு அமைதியான காடு.
ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
அந்த காட்டுல மெதுவா நடக்கிற ஒரு குட்டி ஆமை வாழ்ந்துச்சு.
கரெக்டாக நான் சாட்ஜிபிட்டியில் போய்ட்டு காப்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த டெக்ஸ்ட் ஸ்பீச்சில் வந்து கா பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து ஜென்ரேட் கொடுக்குறேன். ஜென்ரேட் ஆகும்போது நல்லா வாய்ஸ் க்ரியேட் ஆகும். அந்த வாய்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் சைட் கார்னரில். ஓகே,
முயலும் மானும் நீ ரொம்ப மெதுவா இருக்கேன்னு சிரிச்சாங்க. ஆனா ஆமை மனசுக்குள்ள நினைச்சது, மெதுவா இருந்தாலும் நான் நிறுத்த மாட்டேன். ஒரு நாள் ஆற்றோரத்துல ஒரு குட்டி பறவை சிக்கிக்கிட்டது. கவனமா தைரியமா ஆமை அந்த பறவையை காப்பாத்துச்சு.
இப்போ வாய்ஸ் ஓவர்லாம் மேக் ஆகிடுச்சு. இப்போ வரிசையாக வாய்ஸ் ஓவர் எடுத்துகிட்டு வந்து இது மேலே ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஓகேவா? இதை அப்படியே ட்ரா கிளிக் அண்ட் ட்ராக் பண்ணிவிட்டு கரெக்டாக எந்தெந்த இடத்துல எந்தெந்த வாய்ஸ் வரணுமோ அந்த இடத்துல அந்தந்த இடத்துல அந்த வாய்ஸை வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேமாக ஃபிக்ஸ் பண்ணிடுங்க.
அதிகாலை நேரம், பச்சை பசுமையா ஒரு அமைதியான காடு. காட்டுல மெதுச்சு.
ஓகேவா? அப்போ தான் ரொம்ப அழகாக வாய்ஸ் அந்தந்த ஃப்ரேமுக்கு ஃபிட் ஆகும்.
ஆற்றோரத்துல ஒரு குட்டி பறவை சிக்கிக்கிட்டது.
சரியா?
கவனமா, தைரியமா ஆமை அந்த பறவையை காப்பாத்துச்சு.
இப்போ CapCutல எக்ஸ்போர்ட்டில் போயிட்டு ஃபோர் கே ரெசல்யூஷனில் சிக்ஸ்டி எஃபிஎஸில் போய் எடுத்துக்கணும். அப்போ தான் யூடியூப்பில் ஃபோர் கே ரெசல்யூஷனில் உங்களுக்கு அழகான வீடியோ க்ரியேட் ஆகும். சரிங்களா? நான் என்னோடய கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணனாலும் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப யூ உதவியாக இருக்கும். Thank you.
அதிகாலை நேரம், பச்சை பசுமையா ஒரு
எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்காதுங்க, ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஓப்பன் ஃபைல் ஓப்பன் ஃபைல்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைல் ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? ஓப்பன் ஃபோல்டர்னு கொடுத்தீங்கன்னா எந்த ஃபைல் எங் அந்த ஃபைல் எங்கே இருக்கோ அது ஓப்பன் ஆகிடும்.
அதிகாலை நேரம், பச்சை பசுமையா ஒரு அமைதியான காடு.
சரிங்களா? அவ்வளோதாங்க, சிம்பிள் தான்.
அந்த.
கேப்கட்டும் வாய்ஸ் ஓவர்ஸும் உங்களுக்கு இன்றைக்கி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ என்ன போடலாம்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.